கூர்வாளின் அரசியல் அலசல்.
நாமல் சஜித் இரகசிய டீல். மொட்டுக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாச ஆகியோருக்கிடையில் இரகசிய சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தனியார் துவேஷ ஊடகமான ஹிருடிவியின் தலைவரும் முன்னணி வர்த்தகருமான ரெனோ சில்வாவின் வீட்டில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளதாக தெரிய வருகிறது. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு ராஜபக்ஷ தரப்பின் ஆதரவை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் இந்த சந்திப்பை ரெனோ சில்வா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. ரெனோ சில்வாவின் நோக்கம் என்ன? சஜித் பிரேமதாச வெற்றிக்காக பணம், ஊடக பலம் ஆகியவற்றை பிரயோகிக்க தயார் என்றும், சஜித் பிரேமதாசவின் வெற்றியின் பின்னர் தனது சகோதரன் துமிந்த சில்வாவை விடுதலை செய்ய வேண்டும் என்றும் ரெனோ சில்வா சஜித் தரப்புடன் பேரம் பேசியுள்ளார். சகோதரன் துமிந்த சில்வாவை விடுதலை செய்வதற்கான பேரத்தை ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி பதவிக்கு வந்த பின்னர் ரெனோ சில்வா முன்வைத்த போதிலும் நீதிமன்ற தீர்ப்பில் தலையிட முடியாது என்றும் அந்த விவகாரத்தை நீதிமன்றத்தின் ஊடாக கையாளுமாறும் ரணில் விக்ரமசிங்க ரெனோ சில்வாவிற்கு கூறியுள்ளார். இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்கவை பதவி நீக்கி புதிதாக ஆட்சிக்கு வரும் ஜனாதிபதியின் மூலம் இதனை சாதித்துக் கொள்ள ரெனோ சில்வா திட்டம் தீட்டியுள்ளார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கோட்டாபய ராஜபக்ஷவிற்கு ஆதரவளித்ததும் இந்த நிபந்தனையின் அடிப்படையில் என்பதுடன் கோட்டாபய ராஜபக்ஷ வெற்றி பெற்ற பின்னர் ஜனாதிபதி அதிகாரத்தை பயன்படுத்தி துமிந்த சில்வா விடுதலை செய்யப்பட்டது மட்டுமன்றி அவருக்கு வீடமைப்பு அதிகார சபையின் தலைவர் பதவியும் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் நீதிமன்றத்தை நாடி துமிந்த சில்வா சிறையில் அடைக்கப்பட்டார். என்ன விலை கொடுத்தாவது சகோதரனை மீட்டுவிட வேண்டும் என்பதற்காக ரெனோ சில்வா தற்போது பணம் மற்றும் ஊடக பலத்தை பயன்படுத்தி சஜித் பிரேமதாசவை ஜனாதிபதி பதவிக்கு கொண்டுவர முழு மூச்சில் செயல்பட்டு வருகிறார். இதன் ஒரு நகர்வாகவே ராஜபக்ஷ தரப்பின் ஆதரவை சஜித் பிரேமதாசவிற்கு பெற்றுக் கொடுப்பதற்கான நகர்வுகளை ரெனோ சில்வா முன்னெடுத்துள்ளார். நாமல் ரெனோ பேரம் என்ன? நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட ராஜபக்ஷ தரப்பினர் சஜித் பிரேமதாசவின் வெற்றிக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ உதவும் பட்சத்தில் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் நாமல் ராஜபக்ஷவை எதிர்க்கட்சித் தலைவர் பதவிக்கு வரவும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் உதவிகளை செய்யவும் ரெனோ சில்வா இணக்கம் வெளியிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்கக்கூடாது என்பதற்காகவே அண்மை காலமாக நாமல் ராஜபக்ஷ பகிரங்கமாக விமர்சிக்க ஆரம்பித்திருந்தார். ரேனோ சில்வாவின் தொலைக்காட்சி, வானொலி, இணைய செய்திகளில் சஜித் பிரேமதாசவிற்கு அமோக ஆதரவை வழங்கி வரும் ரெனோ சில்வா ஏனையோரை கடுமையாக தாக்கி வருவதை அவதானிக்க கூடியதாக இருக்கிறது.